வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கனவா தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க, நான் இதை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது கனவா மீன் முழுசாக இருக்குது. ஒவ்வொன்றும் அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். எப்படி கழுவலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் இது எடுத்து இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தலையை அதுக்குள்ளே ஒரு மாதிரி கருப்பு கலரில் இருந்தது உடஞ்சிருக்கு. அது அப்படியே கருப்பாயிட்டு அதை அப்படியே நம்ம கழுவிடலாம். இது தலைப்பகுதி. இதில் இருக்க அந்த ஒவ்வொரு கருப்பாக அதில் ஒட்டிகிட்ருக்கோம். அதை அப்படியே எடுத்துடலாம். அதோட தோல். இப்போ அதை முழுசாக உள்ளே ஒரு மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் இருக்கிற மாதிரி ஒரு இருக்கும். இவ்வளோ பெருசாக இருக்குது. இதுக்குள்ளே இருந்து எடுத்திருக்கு. இது கொஞ்சம் பெரிய கனவாவாக இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது. ஒன்று அரை கிலோ வருது இல்லையா, அது கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்குது. இதில் உள்ள தோலெல்லாம் மேலேருந்து அப்படியே கழுவிட்டு உரித்து எடுக்கணும். அதில் அந்த கருப்பாக இருக்க அதை எடுத்துடலாம். அதோட அழுக்கு அதை எடுத்துடலாம். எடுத்து வேஸ்ட் போட்டுட்டு அதுக்கு உள்ளே இருந்து எடுத்து அதில் உள்ள முட்டையா, அதில் உள்ள முட்டை இதை அங்கே வச்சிடலாம். இப்போ அதோட தோல் எடுத்துடலாம். அந்த சைடில் ரெண்டு ரெக்கை மாதிரி இருக்கு இல்லையா, அதை சேர்த்து அப்படியே இழுத்து எடுக்கும்போது அப்படியே வந்துடுது. அப்படியே வந்துடுது. இந்த மாதிரி இழுத்து எடுத்துடலாம், வந்துடும். சூப்பராக வந்திருக்கு. இப்போ கருப்பாக இருந்ததெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அந்த ரெக்கையோட சைடில் இருந்தது அப்படியே பிச்சு எடுத்து அதில் மேலே இருந்த தோலெல்லாம் அப்படியே பிச்சு எடுத்துடலாம்.
இது மாதிரி அந்த சைடும் அதே மாதிரி எடுத்துடலாம். இதையும் நல்லா க்ளீன் பண்ணி அதில் போட்டுடலாம். இப்போ அந்த தலைப்பகுதி இருக்குது, அதில் ஒரு நடுவில் அதோட தலையில் உள்ள பல் எல்லாம் சேர்ந்து இருக்கும். அதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். அந்த இடத்த அப்படியே நல்லா பிதுக்கி எடுக்க முடிஞ்சால் எடுக்கலாம், இல்லைன்னா கத்தி வச்சு உள்ளே இருந்து எடுத்துடலாம். இது மாதிரி வந்துடுச்சு. இதை தூர போட்டுடலாம். இப்போ இதில் இருக்க மேலே இருக்க தோலெல்லாம், இது தலைப்பகுதியில் உள்ள தோலெல்லாம் கொஞ்சம் அப்படியே பிச்சு எடுத்துடலாம் வெளியே. இதோட கண்ணு பகுதி இது, ரெண்டு கண் இருக்குது தெரியுது. இனி இதில் இருக்க அந்த தோலையும் அப்படியே உருவி எடுத்தால் வந்துடும். இப்போ அந்த நீளமாக தொங்கிட்டு இருக்க அந்த பகுதியில் உள்ள எல்லா தோலையும் கருப்பாக இருக்கிறதெல்லாம் அது மாதிரி இழுத்தா வந்துடும். அது மாதிரி எடுத்துட்டு சின்ன சின்ன குமிழ் போல் இருக்குது, இதில் இருக்க அந்த குமிழ் போல் இருக்க அந்த பகுதியையும் அதை பிச்சு எடுத்துடணும். இப்போ இதில் உள்ள தலையில் இருந்த அந்த கருப்பு கலரில் இருந்ததெல்லாம் இப்போ எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். முதல்ல எடுத்த அந்த கனவால உள்ள முட்டை மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்தோம். இது வந்து இதில் இல்லை. ரெண்டாவது ஒன்று க்ளீன் பண்ணதில் அந்த முட்டை மாதிரி வரவே இல்லை. இதை இப்போ நம்ம நல்லா எல்லாத்தையும் கழுவிட்டு கட் பண்ணலாம். இப்போ இதை கட் பண்ணலாம். இப்போ கூடு போல் இருக்கிறத கொஞ்சம் இப்படி கத்திரி வச்சு விரிச்சுக்கலாம். இப்படி விரித்து எடுத்தாச்சு. இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடலாம். அது மாதிரி இதையும் கட் பண்ணிடலாம்.
இப்போ இது மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் கழுவியாச்சு. இப்போ இதே மாதிரி இந்த அளவில் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம் கத்திரியால். இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கனவா மீன் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது மாதிரி துண்டு துண்டாக இது மாதிரி கட் பண்ணியிருக்கோம். இதை இப்போ ஊற வைக்கணும். அதுக்காக 2 டீஸ்பூன் கறி மசாலா தூள், இல்லைன்னா சிக்கன் மசாலா தூள் எது வேணால் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இது இவ்வளோத்தையும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பொடியெல்லாம் சேர்த்துடலாம். காஷ்மீரி பொடிக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி பொடி தான் சேர்க்கணும்னு இல்லை, நான் கலருக்காக தான் இதை சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை இனி இப்போ வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரமாவது அது ஊறட்டும், ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த கனவா மீன் தொக்கு பண்ணுறதுக்கு நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட்டில் வெங்காயம் எல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுடலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதில் ஒரு 30 போல் சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இந்த அளவு வதங்கினா போதும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதோட 2 தக்காளி பழம் சேர்த்துடலாம். வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் சாதா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கறி மசாலா அல்லது நீங்கள் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு விருப்பமான சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது வதங்கின போதும், இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சு அரைக்கணும். இதை ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். ஆயில் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் ஆயில் அதிகம் சேர்த்தா தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக சின்ன சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சு ஊற வச்சு வச்சுருந்த கனவா மீன் அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை கலந்து விடணும்.
இதை கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் வேகட்டும். கனவாவில் உள்ள தண்ணி எல்லாம் வெளியே வரும், பார்க்கலாம். இது இப்போ ஒரு 2-3 நிமிஷமாக வெந்துட்டுருக்கு. தண்ணி விட்டு நம்ம தண்ணி சேர்க்கலை, கலந்து விட்டுடலாம். மறுபடியும் கொஞ்சம் மூடி வச்சு வேக விடலாம். இன்னும் வேகணும். இப்போ ஓரளவு முக்கால்வாசி வெந்திருக்கு. இப்போ இதுலேருந்து தண்ணியெல்லாம் வற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா இதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இனி வேகட்டும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை சிம்மிலே வச்சிடலாம். இப்போ 2-3 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் வத்தணும், இன்னும் கொஞ்சம் மசாலா சுருண்டு வரணும். இனி மூடி போடாமலே வதக்கி விடலாம். இப்போ 2-3 நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கியிருக்கேன். நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த மசாலா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட, இட்லி தொட்டு சாப்பிடலாம், தோசைக்கு தொட்டு சாப்பிடலாம். இந்த தொக்கு நல்லா இருக்குது. இவ்வளோதான், கடம்பா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிட்டு. கொஞ்சம் மல்லியில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த கனவா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட, தோசைக்கு இட்லிக்கு தொட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் இந்த கனவா மீன் தொக்கு பண்ணியிருக்கீங்களா, வேறு என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.